ஆஸ்தும நோய், நரம்பு தளர்ச்சி, கர்ப்பிணி பெண்கள், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் மற்றும் அறுவை சிகிச்சை செய்து ஆறு மாத காலம் ஆகாதவர்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடக்கூடாது. இருப்பினும் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு இந்த பயிற்சியில் ஈடுபடலாம். இதுதான் இந்த தகவல். இந்த தகவலை கருத்தில் கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது பிரார்த்தனையுடன் முறையாக இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சிக்குள்ளே செல்ல போகிறோம். நான் இன்று இந்த மாலையை போட்டிருக்கேன். இந்த மாலையை போட்டு இந்த அசைவுகளை வைத்து எந்த பகுதி எந்த பகுதியில் அசைவுகள் இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு சரியாக புரிய வேண்டும் என்பதற்காக இந்த மாலையை போட்டிருக்கேன். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று பகுதியில் தான் அசைவுகள்.